மனுஷன் பொய் சொல்லலாம் சார், மிஷினு பொய் சொல்லுமா? நாங்களும் ஏர்டெல் போஸ்ட் பெய்டு வச்சுருக்கோம், பெர்ப்ளெக்சிட்டியை நாங்களும் டவுன்லோட் பண்ணுவோம். இப்போ அந்த கரூர் இன்சிடெண்ட்டுக்கு யார் யார் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ என்ன சொல்லுது? ஏன்னா அது பல சோர்ஸுகளும் எடுக்கும், அதுக்காக தான் கேட்டது. யார் கரூர் அந்த ஸ்டாம்பெட்டிக்கு ரெஸ்பான்சிபிள்? அதுக்கு இவங்க போட்டிருக்கிறது, அதாவது பெர்ப்ளெக்சிட்டி என்ன சொல்லுதுன்னா, விஜய் நடத்தின அந்த பார்ட்டியில் நாற்பத்தோரு டெத் ஆகி போச்சு. அதில் கரூரில் அந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த செக்ரட்டரி இருப்பார் இல்லையா, மதியழகன், அவரையும் இன்னொருத்தரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பலவிதமான க்ரௌடு பிரச்சனைகள் இருக்கத்தான் செஞ்சுருக்கு. நிறையா பர்மிஷன்ஸை வந்து அவங்க வந்து வயலேட் பண்ணியிருக்காங்க, அந்த கண்டிஷன்ஸை வயலேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்மினிஸ்ட்ரேஷன் சைட்லேயுமே கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி இதுவும் வந்து ஒரு ஏதோ ஒரு நடுநிலையாளர் மாதிரியே வந்து நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கு இன்னொன்று இருந்துச்சு, ஏதாச்சும் சேஃப்டி வயலேஷன்ஸ், அதை பர்மிஷன்ஸ் மீறது வேறு, சேஃப்டி வயலேஷன்ஸ் மீறி இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் ஆமாம். ஏன்னா இவங்க முன்னாடியே வந்து பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு சொன்னாங்க, இருபத்தி ஏழாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் பேர் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து எல்லாமே இன்னொருத்தர் மூணாவது மனுஷன் மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்காரு. பேரிகேட்டு கிடையாது, அந்த என்ட்ரி பாயிண்ட்ஸ் கிடையாது, எமர்ஜென்சி எக்ஸிட் கிடையாது. பேசிக்காக வந்து ஒரு க்ரௌடில் வந்து என்னென்ன சிஸ்டம்லாம் ஃபாலோ பண்ணணுமோ எதையுமே இவங்க ஃபாலோ பண்ணலை. முக்கியமாக குழந்தைங்க, பெரியவங்க, இவங்கெல்லாம் வந்து தேவையில்லாமல் வந்துட்டாங்க. அதில் அது மட்டும் இல்லாமல் தண்ணி, கா இது சாப்பாடு, மெடிக்கல் ஃபெசிலிட்டி, அந்த வெயிலில் கிடக்கிறதுக்கு செட்டு எதுவுமே இல்லை. முக்கியமாக பத்துலேருந்து மூணு மணி வரைக்கும் அது ரொம்ப லேட்டு. ஆக்சுவலாக அவங்க மூணு மணிக்கு வந்திருக்கணும், வரல அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லிடுச்சு. இந்த கரண்ட்டு பிளாக் அவுட் ஆனது எல்லாம் கரெக்டாக தான் சொல்லுது, நம்பலாம் போலையே, அதை நம்பி வேறு எதுனா கேட்கலாம் போலையே. இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த கூட்டத்துக்கு நடுவில் நடந்ததுனால தான் இப்படி ஒரு பெரிய சம்பவம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லிருந்துச்சு. சரி ரைட்டு, வேறு எதையாச்சும் கேட்போம் அது இந்த கரூர் ஸ்டாம்பேடிக்கு விஜய் காரணமா அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு நினச்சது இல்லை. அதுக்கப்புறம் வந்து முக்கியமான ஆள் செந்தில் பாலாஜி, அவருக்கும் இதுக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்குதா? அதாவது இந்த ஸ்டாம்பேடு அந்த நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க, அங்கே நடத்துனது இவர் தானா அப்படின்னு கேட்டதுக்கு அது அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே எடுத்து திரும்ப சொல்லிருச்சு. அதாவது செந்தில் பாலாஜி ஒரு மீட்டிங் கொடுத்தாப்புல இல்லையா, ஆக்சுவலி நான் கேட்டது செந்தில் பாலாஜிக்கு இதுக்கும் ஏதாச்சும் இங்கிட்டு அங்கிட்டு லிங்க்கு இங்கு ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு தான் நான் கேட்டேன். ஆனால் அது அதுக்கு சம்மந்தமே இல்லாமல், அதாவது இவங்க அவங்க மேலே பழி போடுறாங்க, அவங்க இவங்க மேலே பழி போடுறாங்க. பத்தாவதுக்கு வந்து செந்தில் பாலாஜி வந்து என்னெல்லாம் சொன்னார், இது அத்தனையுமே எடுத்து போட்டு அந்த ஜென்ரேட்டர் இஷ்யூ, பவர் கட்டு, செருப்பு வீசுனது, இது எல்லாத்தையுமே அது வந்து ஒரு ஆறா ஒரு எஸ்ஏ மாதிரி கொடுத்துச்சு. அதனால் இதில் வந்து பெருசாக இந்த கேள்விக்கு பெர்ப்ளிசிட்டி வந்து ஃபெயிலாகி போச்சு. அது திருப்திகரமாக இல்லை அதோட பதில். சரி, இதை விட்டுட்டு அடுத்த ஒரு கேள்விக்கு மூவ் ஆன் ஆகலாம். அதாவது இந்த கரூர் ஸ்டாம்படையை வச்சு இதுவும் ஏகப்பட்ட, அதாவது இது எப்படின்னா நேரடியாக பதில் சொல்லாது, ஆனால் பல இடங்களில் இருக்கிறத பார்த்து பகிர்ந்து சொல்லும். இதில் வந்து அடுத்த என்ன கேள்வி கேட்டேன் மறந்துட்டேனே, இருங்க ஏதாச்சும் ட்ரை பண்ணுவோம், யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆ, பிஜேபி விஜயை சேவ் பண்ண பார்க்குதா அப்படின்னு சொல்லி பெர்ப்ளெக்சிட்டிகிட்ட கேட்டேன். அதான் இதுக்கு என்ன பதில் சொ- இதுக்கு ஏதாச்சும் உள்நோக்கங்கள் ஏதாச்சும் இருக்குதா? அதான் இப்போ அவங்க வந்திருக்குது, அந்த எட்டு எம்பிகள்லாம் வந்துட்டு போனாங்க இல்லையா, இதுக்கு நேரடியாக திருமாவளவன் அண்ணனை தூக்கிட்டு வந்துருச்சு பெர்ப்ளிசிட்டி. அந்த நாற்பத்தோரு பேர் செத்து போனதுக்கு காரணம், அதுக்கப்புறம் இந்த டிவிக்கே வந்து இப்போ இவர் புஸ்ஸி ஆனந்து இப்போ விஜய் மேலே ஏன் கேஸு போடல, பிஜேபி வந்து உண்மையிலேயே விஜயை சேவ் பண்ண தான் பார்க்குது, இது பொலிட்டிக்கல் பர்பஸுக்காக அப்படின்னு திருமாவளவன் அண்ணன் என்னென்ன சொன்னாரோ அதையே திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி அங்கிட்டும் இங்கிட்டுமா சேர்த்து கொலாப்ஸ் பண்ணி ஒரு கட்டுரையை கொண்டாந்து கொடுத்துருச்சு. சரி, இதுதான் இப்படி மறுபடியும் வந்து ஒரு டெட் எண்ட் ஆகி போச்சு. நாம் இன்னொரு விஷயத்தை கேட்போம். ஆக்சுவலி இந்த விஷயம் எனக்கு ரொம்ப எல்லாருக்குமே இது சிபிஐ என்கொயரி உண்மையிலேயே இது தேவையா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கும் பொத்தாம் பொதுவாக வந்து பதில் சொல்லிட்டு போயிடுச்சுன்னு வைங்களேன். இந்த பப்ளிசிட்டி சிபிஐ என்கொயரியெல்லாம் வந்து தேவையை வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், வேண்டாம்னாலும் வேண்டாம். அது தேவைப்பட்டால் எது எது தேவைப்படுமோ அது அது தேவைப்படுற நேரத்தில் தேவைப்படுறத வச்சுக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி அது வந்து சொல்லிட்டு போயிடுச்சு. அதான் எஸ்ஐடி ப்ரோப் இருக்குது. அந்த எஸ்ஐடி இல்லாமல் வந்து இதுக்கு சிபிஐயுமே வந்து நல்ல ஒரு இண்டிபெண்ட் பாடி தான். அதனால் அவங்கக்கிட்ட கொடுக்குறதையும் தப்பு இல்லை, இல்லை இந்த எஸ்ஐடியே வந்து பண்ணாலும் அதுவும் பெரிய தப்பெல்லாம் கிடையாது. ரெண்டுத்தையுமே நம்ம நம்பித்தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அது ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டு போயிடுச்சு. நான் இதுக்கிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்க ஆசைப்பட்டது, இந்த இது தாவேக்காரங்க இருக்கார் அவங்களுக்கு எதையாச்சும் அட்வைஸ், அதாவது அவங்க ஒழுக்கமாக இனிமேல் நடந்துக்கணுமா, அவங்க வந்து அந்த டிவிகே கேடர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க இன்னும் கொஞ்சம் வந்து டிசிப்ளினாக இருக்கணுமா, அவங்களுக்கு என்னென்ன தேவை, செல்ஃப் கண்ட்ரோல் தேவையா அப்படின்றத பெர்ப்ளிசிட்டை கேட்டதுக்கு மூஞ்சியில் அடித்த மாதிரி சொல்லிடுச்சு. அதை மட்டும் ஆமாம், அவங்களுக்கு இதில் எதுவுமே கிடையாது. அவங்க செல்ஃப் கண்ட்ரோல் கிடையாது, டிக்னிட்டி கிடையாது, ஒரு க்ரௌடில் எப்படி பிஹேவ் பண்ணுன்றது கிடையாது. பேசிக்காக அவங்கெல்லாம் ஒரு அனிமல்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதில் ரொம்ப முக்கியம், இந்த ட்ராஜடியோட இவ்வளோ தூரம் பெரிய ட்ராஜடி ஆனதுக்கு மிகப்பெரிய காரணம் அவங்க செல்ஃப் கண்ட்ரோலாக இல்லாதது தான். அவங்கள எந்நேரமும் பிடிச்சி ஒரு ஆள் தொங்க வேண்டியதே இருக்குது அப்படின்னுச்சு. கடைசியாக தான் நான் கேட்டேன், உன் பேச்சையெல்லாம் நம்பலாமா, ஓகேயா, நீ சொல்கிறதெல்லாம் அந்த குறி சொல்லுவாங்கல்ல நல்லா நடக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு, எப்பா என்கிட்ட எதையும் நீ கொண்டு வராத, நானே ஒரு தோராயமாக தான் சொல்லுவேன், நான் சொல்கிறது எல்லாத்தையும் வேத வாக்காக நினச்சிக்கிட்டு இதை ஏதோ வந்து இந்த அசிரியரில் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரிலாம் நினைக்காத, நான் பல இடங்களில் ஆராய்ஞ்சு பல இடங்களில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதைத்தான் கொண்டாந்து நான் உங்ககிட்ட சொல்லுவேனே தவிர இதில் என்னோட ஒப்பீனியன் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை போட்டு நம்மளை வாய் அடைச்சிருச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் ஓரளவு மேட்ச் ஆகுது.